வணக்கம் CentumAPP student, நான் உங்கள் கபிலன். நம்ம சென்டம் ஆப்பில் டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். கரண்ட் அஃபேர்ஸ் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட கரண்ட் அஃபேர்ஸு எம்சிக்யூஸாகவும் இருக்கும், அதோட எக்ஸ்ப்ளனேஷனாகவும் இருக்கும். இது prelims comes mains exam எழுதுறவங்களுக்கும் current affairs யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் எழுதுறவங்களுக்கும் கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த யூபிஎஸ்சி மட்டும் இல்லை, TNPSC, banking, RRB, SSC, railway எல்லா எக்ஸாமுக்குமே இது யூஸ் ஆகும். ஓகே, வாங்க இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் என்ன அப்படின்னு பார்ப்போம். அக்டோபர் 29க்கு உண்டானது. அக்டோபர் 29க்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றாவது கொஸ்டின், 2025 ஆசிய பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு ஏபெக் உச்சி மாநாட்டை நடத்தும் நாடு எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து தென் கொரியா. ஓகேவா, தென் கொரியா, சவுத் கொரியா இது வந்து நடத்துது. எது அப்படின்னா Asia Pacific economic cooperation, ஓகேவா, எக்கனாமிக் கோஆபரேஷன் அப்படிங்கிற இந்த ஏபெக் சமிட்டு எங்கே நடக்குது 2025 அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவுத் கொரியாவில். சவுத் கொரியாவில் எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஜியாங்ஜூ அப்படிங்கிற ஒரு சிட்டியில தான் நடக்குது. சிட்டி பேர் வந்து ஜியாங்ஜூ, ஜியாங்ஜூ அப்படிங்கிற சிட்டி நேமு. ஸோ இதுதான் அங்கே நடக்கிற ஏரியா. எப்போ அப்படின்னா அக்டோபர் 31லேருந்து அங்கே ஸ்டார்ட் ஆகுது ஏபெக் சமிட்டு. இது ரொம்ப இம்பார்ட்டண்டான சமிட்டு. ஸோ நேத்தி முந்தா நாள்லாம் பார்த்தது ஏசியா சமிட், ஏசியன் சமிட் பார்த்தோம். தென்கொரியாவில் 2025 ஆசிய பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு மாநாடு எங்கே நடக்குது அப்படின்னா அக்டோபர் 31 முதல் நவம்பர் 1 வரை நடைபெறது. எங்கே ஊர்னா சவுத் கொரியாவில். இந்த உச்சி மாநாடு தென்கொரியாவின் எந்த இதுலன்னா நகரமான கியாங்ஜிவில் நடைபெற இந்த பிராந்திய பொருளாதார ஒத்துழைப்பு பற்றி இந்த ஏபெக் சமிட் அங்கே தான் நடத்துது. ஓகேவா, இது 1989 நிறுவப்பட்டது. ஏபெக் நிறுவப்பட்டது 1989. நிலையான வளர்ச்சி, முழுவதும் வர்த்தகம், ஒருங்கிணைப்பை ஊக்குவிக்கிறது. ஸோ இதோட எய்ம் அதுதான். ஓகேவா, இந்த மன்ற உறுப்பினர்கள் பொருளாதாரங்களுக்கிடையே உள்ளடக்கிய மற்றும் புதுமையான வளர்ச்சியை உறுதி செய்வதற்காக ஏற்படுத்தின சமிட் தான் இது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் ஆகியோர் இந்த உச்சி மாநாட்டில் கலந்து கொள்றாங்க. ஓகேவா, ஸோ வேற ஒன்றும் இல்லை, ஏபெக் சமிட் முடிஞ்சிருச்சு. ஏபெக் எந்த பிணைப்பு ஒப்பந்த உறுதிமொழிகளும் இல்லாமல் தன்னார்வ ஒத்துழைப்பு மூலம் செயல்படுது. இப்போ இதோட தென்கொரியாவுக்கு என்ன தலைநகரம் அப்படின்னா சியோலு, நாணயம் தென்கொரியா வானு, ஜனாதிபதி லீ ஜே மியூங். ஓகே, இதை நோட் பண்ணிக்கோங்க.
அடுத்து தேசிய நிகழ்வுகள் மற்றும் உச்சி மாநாடுகள் நடந்த 2025 எங்கெங்கெல்லாம் நடந்துச்சு அதையும் ஒரு தடவை பார்த்துருவோம். உலகளாவிய ஃபின்டெக் விழா 2025 எங்க நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும்பையில் நடந்தது. அப்புறம் 28வது மின் ஆளுமை மாநாடு 2025 எங்க நடந்துச்சு அப்படின்னா விசாகப்பட்டினத்துல. அப்புறம் பாரத சர்வதேச அரிசி மாநாடு, பாரத சர்வதேச அரிசி மாநாடு பிர்க் எங்கன்னா புதுதில்லியில. அப்புறம் உலக தேக்கு மாநாடு எங்க அப்படின்னா கொச்சி கேரளால. 5வது கடலோர காவல்படை உலகளாவிய உச்சி மாநாடு எங்க நடந்திருக்கு அப்படின்னா சென்னை தமிழ்நாட்டுல. பிம்ஸ்டெக் அதாவது துறைமுக மாநாட்டின் தொடக்க விழா விசாகப்பட்டினம் ஆந்திர பிரதேசம் நடந்தது. உலகின் மிகப்பெரிய பொழுதுபோக்கு மாநாடான வேவ்ஸ் எங்க நடந்திருக்கு அப்படின்னா மகாராஷ்டிரா மும்பைல. ஓகேவா? ஸோ இதையும் தெரிஞ்சு வச்சுப்போம். அடுத்த கொஸ்டின், இரண்டாவது கொஸ்டின் மிஸ்டி. மிஸ்டி இது என்ன? மிஸ்டி முயற்சியை எந்த அமைச்சகம் தொடங்கியது அப்படின்னு கேட்குறாங்க. மிஸ்டினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு environmental ministry of environmental forest and climate change. ஓகேவா? இது வந்து ஒரு மேங்க்ரோவ் பிளான்டேஷனுக்காக பண்றது தான் இது. சுற்றுச்சூழல் மற்றும் வனம் காலநிலை மாற்ற அமைச்சகத்தினால இந்த மிஸ்டி ப்ரோக்ராம் நடத்துறாங்க. இந்த மிஸ்டிங்கிறது என்ன அப்படின்னா, மிஸ்டிங்கிறது mangrove initiative for shoreline habitats and tangible income. மிஸ்டிக்கு meaning வந்து mangrove initiative for shoreline habitat அப்படின்னா வாழ்ற இடம். ஓகேவா? ஹேபிட்டட் அண்டு டேஞ்சபிள்னா தொடுறது, டேஞ்சபிள் இன்கம்ஸ் ஸ்கீம் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம்னால இந்த மிஸ்டி ஸ்கீம் தான் இது. கடந்த 2 ஆண்டுகளில் மத்திய அரசு கடற்கரை வாழ்விடங்கள் மற்றும் உறுதியான வருமானங்களுக்கான சதுப்பு நில முன்முயற்சி தான் இந்த மிஸ்டி ஸ்கீம். சுமார் 22,560 ஹெக்டேர் சதுப்பு நிலங்களை மீட்டெடுத்து பாதுகாக்கிறாங்க. சதுப்பு நிலங்கள்லாம் எது அப்படின்னா பிச்சாவரத்தில் இருக்கு, முத்துப்பேட்டை லகுன்ஸ் இருக்கு, சுந்தரபன்ஸ் அதாவது வெஸ்ட் பெங்கால் இருக்கு இல்லையா, இதெல்லாம் சதுப்பு நிலக்காடுகள். ஸோ கடற்கரைகள் மற்றும் உப்பு நிலங்களில் சதுப்பு நில பரப்பை அதிகரிப்பதான் இந்த மிஸ்டியோட நோக்கம். இது 2023 சுற்றுச்சூழல் வனம் மற்றும் காலநிலை அமைச்சகத்தினால இது ஏற்படுத்தப்பட்டது. இது 2022 UNFCCC ஐக்கிய நாடுகளின் காலநிலை மாற்றம் தொடர்பான கட்டமைப்பு மாநாடு இருக்கு இல்லையா, COP27, அதுல அந்த மாநாட்டில் தான் இந்திய காலநிலைக்கான சதுப்பு நிலத்தை மீட்டெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் ஆரம்பிக்கப்பட்டதான் இந்த ஸ்கீம். ஓகேவா? இந்த UNFCCC அப்படிங்கிறது United Nations Framework Convention on Climate Change. ஓகேவா?
அடுத்தது மூணாவது கொஷின். மூணாவது கொஷின் என்னன்னா, ஓலோ ட்ரைப்ஸ். இந்த ஒரு ட்ரைபு ஓலோ பழங்குடியினர் முதன் முறையாக எந்த மாநிலத்துல காணப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்கன்னா இது அருணாச்சல பிரதேஷ். ஓகேவா? அருணாச்சல் பிரதேஷ். அருணாச்சல் பிரதேஷ்ல இந்த ஓலோ பழங்குடியினர் காணப்படுறாங்க. பழங்குடியினரை பத்தி TNPSC இருக்கட்டும் யூபிஎஸ்சியா இருக்கட்டும் ஒரு கொஷின்ஸ் ரெண்டு கொஷின்ஸ் வந்துருது. ஸோ இதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ்ல வர்ற இந்த ட்ரைப்ஸ் எல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓலோ ட்ரைப்ஸ் இவங்களை பத்தி கொஞ்சம் பார்ப்போம். இவங்க அருணாச்சல பிரதேஷ்ல சேர்ந்தவங்க. அஸ்ஸாம் ரைஃபிள்ஸின் கோன்சா பட்டாலியன் அருணாச்சல பிரதேசத்தில் உள்ள ஓலோ பழங்குடியின பெண்கள் அதிகாரம் அளிக்கும் வகையில இந்த ஆபரேஷன் சத்பவனா என்ற பெயரில் திறன் அடிப்படையிலான முயற்சியை தொடங்கியிருக்காங்க. இது என்ன அஸ்ஸாம் ரைஃபிள்ஸ், அதாவது Khonsa battalion of the Assam Rifles launch skill based initiative operation Sadbhavana to empower the உமனுக்காக. ஓகேவா? ஓலோ அல்லது லாசு நாகா என்றும் அழைக்கப்படும் இந்த ஓலோ பழங்குடியினர் எங்க வசிக்கிறாங்க அப்படின்னா அருணாச்சல பிரதேசத்துல உள்ள டிராப் மாவட்டத்தின் லாஜு வட்டத்திலும் மியான்மரின் சில பகுதிகளிலுமே வாழ்றாங்க. ஓகேவா? ஸோ இரண்டு நாடுகளில் வாழ்ந்தாலும் இவங்க வந்து ஒரே மொழி, மதம் மற்றும் மரபுகளை பகிர்ந்து கொள்றாங்க. ஸோ இதை தெளிவாக தெரிஞ்சுக்கிறோங்க. அவர்கள் குல அடிப்படையிலான பரம்பரை தலைவர் அமைப்பையும் ஆண் ஆதிக்க சொத்துரிமைகளையுமே கொண்ட ஆணாதிக்க சமூகத்தை பின்பற்றுகிறாங்க ஓலோ ட்ரைப்ஸ். வரலாற்று ரீதியாக முகத்தில் பச்சை குத்துதல், தலைவேட்டைக்கு பெயர் பெற்ற அவர்கள் இப்போது பாரம்பரியத்தை பாதுகாக்கும் அதே வேளையில வளர்ச்சியிலும் கவனம் செலுத்துறாங்க. ஓகே, இது மட்டும் தெரிஞ்சுக்கங்க ஓலோ ட்ரைப்ஸ். அடுத்த கொஸ்டின், IT vision 2031 திட்டத்தின் வரைவை எந்த மாநில அரசு வெளியிட்டிருக்கு? IT vision அப்படின்னாலே கேரளா. ஓகேவா? கேரளா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி விஷன் 2031. இந்த IT vision என்ன அப்படின்னா கேரளா கவர்மெண்ட்டு IT vision 2031 அப்படிங்கிற ஒரு பிளான் வந்து வெளியில விட்டுருக்காங்க, ரோட் மேப்பு. இதுக்கு $50 பில்லியன் வந்து இதுக்கு எக்கனாமிக்ஸ் வேல்யூ வச்சிருக்கிறாங்க இந்த 5 வருஷத்துல. ஓகேவா? கேரள அரசு IT vision 2031 வரைவு திட்டத்தை வெளியிட்டிருக்கு. 2031ஆம் ஆண்டுக்குள் $50 பில்லியன் பொருளாதார மதிப்பை உருவாக்குவதும் 5 லட்சத்திற்கும் அதிகமான உயர் மதிப்புள்ள வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்கும் ஒரு லட்சிய திட்டத்தை இதுல கொண்டு வர்றாங்க. IT vision 2031 plan. ஆவணம் கேரளாவை நெறிமுறைப்படுத்தும் நிலையான தொழில்நுட்பத்துக்கான உலகளாவிய மையமாக இதை மாற்றத்துக்கு தான். விஷன் 2031 கட்டமைப்பின் கீழ் மாநிலம் 20,000 கோடி ஸ்டார்ட் அப் முதலீடுகளும் இருப்பது, ஸ்டார்ட் அப்களை வளர்ப்பதும் தான் இது. 30 பில்லியன் சதுரடியில இதை உருவாக்குறாங்க, ஒரு வளாகம் உருவாக்குறாங்க. கேரளாவோட தலைநகரம் திருவனந்தபுரம். இதோட முதலமைச்சர் பினராயி விஜயன், இதோட கவர்னர் ராஜேந்திர அர்லேக்கர். கேரளா நடப்பு நிகழ்வுகள்லாம் என்னென்ன நடந்திருக்கு அப்படின்னா, கேரளத்துல புத சுகாதார திட்டத்திற்கு உலக வங்கி 280 மில்லியன் நிதியை வழங்கியிருக்காங்க. கேரளா ராஜ்பவனில யாருடைய சிலையை பற்றி ரீசெண்டாக திறந்து வச்சிருக்காங்க திரௌபதி முர்மு அவர்கள் அப்படின்னா முன்னாள் ஜனாதிபதி KR Narayanan சிலையை. கேரளம் வைப்பின் மற்றும் போர்டு கொச்சியை இணைக்கும் அதன் முதல் நீருக்கடியில உள்ள சுரங்க பாதை. ஓகேவா, சப்வே மாதிரி. அப்புறம் நவம்பர் 1ஆம் தேதி கேரளாவை தீவிர வறுமை இல்லாத முதல்வர் பினராயி விஜயன் அறிவிச்சிருக்காரு. வறுமையே இல்லாத நாடு மாநிலம் எது அப்படின்னா கேரளாவை முத முதல்ல அறிவிச்சிருக்காங்க. அப்புறம் பாரம்பரிய மற்றும் மசாலா சார்ந்த சுற்றுலாவை மேம்படுத்துவதற்காக மசாலா பாதை முயற்சியும் சில்க் ரூட்டு மாதிரி இது மசாலா ரூட்டு இதையும் வந்து இனிஷியேட்டிவ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுதான். அடுத்த கொஷின்ஸ் போயிடுவோம். அஞ்சாவது கொஷின்ஸ், 2025ஆம் ஆண்டுக்கான உடற்பயிற்சி பெருங்கடல் வானம் போட்டியில் பங்கு பெற்ற முதல் நேட்டோ அல்லாத நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா தான். அதாவது நான் NATO country to participate in the exercise Ocean Skies 2025 அப்படின்னா இந்தியா. ஓகே, என்னது அப்படின்னா எக்ஸசைஸ் ஓசோன் ஸ்கை. நேற்று கூட பார்த்தோம், எக்ஸசைஸ் ஓசோன் ஸ்கை, ஓஷன் ஸ்கை அப்படிங்கிற ஒரு எக்ஸசைஸ். ஓகே, இது ஒரு மிலிட்ரி எக்ஸசைஸு. இது என்ன அப்படின்னா 2025ஆம் ஆண்டுக்கான பயிற்சி ஓசோன் ஸ்கைல பங்கேற்ற முதல் நேட்டோ அல்லாத நாடாக இந்தியா வரலாற்று படைச்சிருக்கு. இது இந்த பன்னாட்டு விமான பயிற்சியை ஸ்பானிஷ் விமானப்படை அக்டோபர் 20 முதல் 30 வரை காண்டோ விமான நிலையத்தில் இது நடைபெறாங்க. ஓகேவா, இந்திய விமானப்படை IAF 96 போர் கொண்ட ஒரு படைப்பிரிவு Su MK, அதாவது Su-30 MKI போர் விமானமும் அதில் பங்கு பெற்றிருக்கு. இதில் யாரெல்லாம் கலந்துக்கிறாங்க? அமெரிக்கா, கிரீஸு, போர்ச்சுகல் போன்ற பல நேட்டோ உறுப்பு நாடுகள்லாம் இதில் கலந்துக்கிறாங்க. ஸோ நேட்டோ இல்லாத ஒரு உறுப்பினர் இல்லாத ஒரு நாடு எதுனா இந்தியா தான் இதில் ஃபர்ஸ்ட் டைம் கலந்துக்கிறாங்க. ஓகே, அப்புறம் என்னென்னலாம் முக்கியமான இராணுவ பயிற்சிகள்லாம் நடந்திருக்கு இது வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிவிஷன். முக்கியமான இராணுவ பயிற்சிகள்லாம் என்னென்ன அப்படின்னா திரிசூல் பயிற்சி. இந்தியா தனது வருடாந்திர திரிசூல் 2025 முப்படை போர் பயிற்சியை தொடங்கியிருக்கு. பயிற்சி ஓசோன் ஸ்கை 2025 நேட்டோ உறுப்பு நாடுகள் எங்க ஸ்பெயின்ல நடந்திருக்கு. ஸ்லைனெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் கடற்படை பயிற்சியா ஸ்லைனெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்புறம் போங் சாகர், இந்தியா மற்றும் பங்களாதேஷ் தான் போங் சாகர்பாங்க. யூத் அபியாஸ் அப்படின்னா இந்தியாவும் அமெரிக்காவும் சேர்ந்து நடத்துகிற ஒரு மாரிடைம் எக்ஸசைஸ் தான். அப்புறம் இந்திரா பயிற்சி அப்படின்னா இந்தியா மற்றும் ரஷ்யா நடத்துகிற மிலிட்ரி எக்ஸசைஸு. சூரிய கிரண் பயிற்சி இந்தியா மற்றும் நேபாளம். சக்தி அண்ட் வருணா அண்ட் கருடா அப்படிங்கிற இந்தியா மற்றும் பிரான்ஸ் நடத்துகிற ஒரு முப்படை பயிற்சி தான் அது. அப்புறம் வின்யூ மைத்ரி, தர்ம கார்டியன், வீர் கார்டியன், ஜிம்மெக்ஸ் அப்படிங்கிற பயிற்சி இந்தியா மற்றும் ஜப்பான் நடத்தியிருக்கு. அப்புறம் கான்குவாஸ்ட் ராணுவ பயிற்சி எங்க நடத்துனா மங்கோலியா. அப்புறம் தாலிஸ்மேன் சேபர் ராணுவ பயிற்சி அமெரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியா சேர்ந்து நடத்துனது. இது நேத்தியும் பார்த்தோம், இன்னைக்கும் பார்க்குறோம். ஓகே, அதுக்கப்புறம் மைத்திரி பயிற்சி இந்தியா மற்றும் தாய்லாந்துக்கு நடத்துறது. அப்புறம் பயிற்சி சமுத்திர சக்தி என்பது இந்தியாவிற்கும் இந்திய நேஷனல் இடையிலான இருதரப்பு கடற்படை பயிற்சியை தான் சமுத்திர சக்தின்னு சொல்லுவாங்க. இதை அனைத்துமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
அடுத்த கொஷின் உத்பவ், ஆறாவது கொஷின். இது என்னன்னா உத்பவ் உத்சவ், அது ஒரு ஃபெஸ்டிவல். ஓகேவா? ஆறாவது கொஷின், உத்பவ் உத்சவ் 2024 சர்வதேச நடன மற்றும் இசை விழா நகரத்துல எந்த நகரத்துல ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து குவாலியர். ஓகேவா? குவாலியர் நகரத்துல இதை வந்து நடத்த போறாங்க. இது வந்து இன்டர்நேஷ்னல் டான்ஸ் மற்றும் மியூசிக் ஃபெஸ்டிவல். இது எங்கன்னா குவாலியர்ல நடத்துறாங்க. ஓகேவா? இது வந்து ஒரு 4 நாள் ஃபெஸ்டிவல். ஓகேவா? இந்தியா மற்றும் உலகளாவிய நிகழ்த்தும் கலைகள்ல இந்த சங்கமத்தை வழங்கும் சர்வதேச நடன மற்றும் இசை விழா உத்பவ உற்சவம்னு சொல்லுவாங்க. குவாலியர்ல நடக்குது. இந்த ஆண்டு இந்த விழா வந்து 20வது பதிப்பை கொண்டிருக்கிறது. இதில் இந்தியா மற்றும் வெளிநாடுகளைச் சேர்ந்த 1000க்கும் மேற்பட்ட கலைஞர்கள் இதில் கலந்துக்குவாங்க. நடைபெற நாள் வந்து அக்டோபர் 26 முதல் 29 வரை குவாலியர் நகரத்தில் நடைபெறும். ஓகேவா? இது ஒரு கலாச்சார மேம்பாட்டுக்காக நடத்துறது. அப்புறம் மத்திய உள்துறை அமைச்சர் என்னது அமித்ஷா சமீபத்தில் பிரதமரின் மத்ஸ்ய சம்பதா யோஜனாவின் கீழ் ஆழ்கடல் மீன்பிடி கப்பல்களை எங்கு தொடங்கினார்? ஓகேவா? எங்க தொடங்கியிருக்கிறார் அப்படின்னா மும்பையில். அதாவது யூனியன் ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா வந்து deep sea fishing vessels, deep sea fishing vessels, deep sea fishing vessels ஆழ்கடல் மீன்பிடி கப்பல்களை மத்ஸ்ய சம்பதா யோஜனா, மத்சாயா சம்படா யோஜனா, PM Matsya Sampada Yojana, Sampada Yojana எங்க அப்படின்னா மும்பையில். ஓகே, யூனியன் ஹோம் மினிஸ்டர் மத்திய உள்துறை அமைச்சர் கூட்டுறவு அமைச்சருமான ஸ்ரீ அமித்ஷா இன்று மும்பையில் உள்ள மசக்கான் கப்பல் துறையில பிரதம மந்திரியோட மத்ஸ்ய சம்படா யோஜனா திட்டத்தின் கீழே அவர் வந்து ஒரு ஆழ்கடல் டீப் சி ஃபிஷிங் வெசல்ஸ் ஒரு கப்பலை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு, திறந்து வைத்திருக்கிறார். ஓகேவா? இந்த முயற்சி மீன்பிடி துறையை மேம்படுத்துவதற்காக உள்ள முதல் படிதான் இது. அப்புறம் 2025ஆம் ஆண்டுக்கான இந்தோ பசிபிக் பிராந்திய உரையாடல் எங்கு ஏற்பாடு இருக்கு? இந்தோ பசிபிக் பிராந்திய உரையாடல் இதுவும் ஒரு சமிட் தான். ஓகேவா? இது எங்க அப்படின்னா நியூ டெல்லியில இந்தோ பசிபிக் ரீஜனல் டயலாக்னு சொல்லுவாங்க இதை. Indo Pacific regional dialogue, Indo Pacific regional dialogue உரையாடல் எங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூ டெல்லியில, புது டெல்லியில இந்த நடக்க போது இந்தோ பசிபிக் ரீஜனல் டயலாக் 2025. ஸோ இது ஒரு capacity building and capacity enhancement, அதாவது ஒரு நாட்டோட வளர்ச்சிகளை தரத்தை உயர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக உள்ளது தான் இது. ஸோ இது என்னென்ன டைலாக்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகே, புதுடெல்லியில இந்திய கடற்படை மற்றும் தேசிய கடல்சார் அறக்கட்டளையின் கூட்டு அனுசரித்தையில இந்திய பசிபிக் பிராந்திய உரையாடல் நடத்துது புதுதில்லியில. இந்தோ பசிபிக் பிராந்தியத்துல அமைதி, பாதுகாப்பு மற்றும் நிலையான வளர்ச்சியை வலுப்படுத்துவதற்கான இந்தியாவோட தொலைநோக்கு மற்றும் உத்தியை எடுத்துக்காட்டும் விதமா இந்த டயலாக் இருக்குது. இந்த உரையாடலில் கடல்சார் ஒத்துழைப்பு, பிராந்திய ஸ்திரத்தன்மை குறித்து 23 நாடுகள் சேர்ந்த நிபுணர்கள் இதில் கலந்து கொள்றதா சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின். ஒன்பதாவது கொஸ்டின், உலகின் மிகவும் வயதான ஆட்சியாளராக எந்த நாட்டோட ஜனாதிபதி பால் பியா இருக்கிறாரு அப்படின்னா கேமரோன் அப்படிங்கிற ஒரு நாட்டுக்கு இருக்கிறார். கேமரூன் அப்படின்னு சொல்லுவாங்க. கேமரூன். கேமரூன் உச்ச நீதிமன்றம் 92 வயதான பால் பியாவை ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியாளராக அறிவித்திருக்காங்க. இதன் மூலம் அவர் உலகின் மிகவும் வயதான ஜனாதிபதியாக கேமரூன் நாட்டுக்கு இவர் 8வது பதவி காலமாக இவர் 1982 முதல் ஜனாதிபதியாக இருந்து வருகிறார். ஓகேவா? அரசியலமைப்பு கவுன்சிலின் படி இவர் பியா கிட்டத்தட்ட 54% வாக்குகளை பெற்றிருக்கிறாரு. அவரது முக்கிய எதிரி எதுன்னா 33%. தலைநகரம் எங்க இருக்குன்னா யாவுண்டே. ஜனாதிபதி வந்து பால்பியா, பிரதமர் வந்து ஜோசப் நுக்குட், நாணயம் வந்து மத்திய ஆப்பிரிக்கா CFA prank, அப்புறம் அதிகாரப்பூர்வ மொழிகள் பிரெஞ்சு மற்றும் ஆங்கிலமா இருக்கு. ஓகேவா? இந்த கேமரூங்கிற நாட்டுக்கு. கேமரூன்கிற நாடு எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல இப்ப இதுதான் சவுத் ஆப்பிரிக்கா. ஓகேவா? சவுத் ஆப்பிரிக்கா அப்படின்னா இந்த இடத்துல தான் இருக்கு கேமரூன். கேமரூன் என்ற நாடு இங்க இருக்கு. இதுதான் ஆப்பிரிக்கா கான்டினென்ட்னு சொல்லலாம். ஆப்பிரிக்கா கான்டினென்ட் இங்கே தான் இருக்கு சவுத் ஆப்பிரிக்கா. ஸோ இதுதான் வந்து கேமரூன் இருக்கிற ஏரியா. அதுதான் இது இருக்கு பார்த்தீங்களா? அட்லாண்டிக் ஓஷன்ஸ் இருக்கு. அட்லாண்டிக் ஓஷன்ஸ் இதோ இருக்கு. கேமரூன் இதோ இருக்கா? அதோட தலைநகரம் எது? யாகுண்டே அப்படின்னு இருக்கா. நைஜீரியா இங்க இருக்கு, நிஜார் இங்க இருக்கு, ஜாடு, சூடானு, சவுத் சூடானு, சென்ட்ரல் ஆப்பிரிக்கன், அதுக்கப்புறம் வந்து Democratic Republic of Congo, Republic of the Congo, Gabon, Equatorial Guinea, இது எல்லாத்துக்கும் மேலே நடுவில் இருக்கு இந்த இடத்துல. ஸோ இதுதான் அட்லாண்டிக் ஓஷன் இந்த இடத்துல இருக்கு. ஸோ பார்த்துக்குங்க. ஓகே, அதுக்கப்புறம் சமீபத்தில் ஒரு நாள் கிரிக்கெட்டில் அதிக ரன்கள் எடுத்த இரண்டாவது வீரர் யார்? Recently who became the second highest run scorer of ODI cricket யார் அப்படின்னா விராட் கோலி. ஓகேவா? விராட் கோலி தான் அதிகமான ரன் எடுத்திருக்கிறாரு ஓடியில. ஸோ இந்திய கிரிக்கெட் அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா தனது சிறப்பான வாழ்க்கையில மற்றொரு சாதனையை சேர்த்திருக்கிறாரு. ஒரு நாள் போட்டியில் இந்தியாவின் மூன்றாவது அதிக ரன்கள் எடுத்த வீரராக சௌரவ் கங்குலியை முந்தி அவர் சாதனை படைச்சிருக்கிறாரு. ஃபர்ஸ்ட் யார்? சச்சின் டெண்டுல்கர். ஸோ 463 மேட்ச்சில் 18,421. விராட் கோலி 304 மேட்ச்சில் 14,181. ரோஹித் சர்மா 205 ஆட்டத்தில் 11,250. சௌரவ் கங்குலி 308 ஆட்டத்தில் 11,121. ஸோ இதுதான் இப்போ சச்சின் டெண்டுல்கர் தான் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறார். அப்புறம் சர்வதேச சூரிய சக்தி கூட்டணி, அதாவது இன்டர்நேஷனல் சோலார் அலையன்ஸ் சபையின் எந்த அமர்வு 2025 அக்டோபர் 27, 30 வரை புதுடெல்லியில் உள்ள பாரத மண்டபத்தில் தொடங்கியிருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இது வந்து எத்தனாவது இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாவது மாநாடு. ஓகேவா? எட்டாவது மாநாடு இன்டர்நேஷனல் சூரியல் அலையன்ஸ் சர்வதேச சூரிய சக்தி கூட்டணி சபையின் எட்டாவது அமர்வு அக்டோபர் 27 டு 30 வரைக்கும் புதுடெல்லியில் இருக்கிற அந்த பாரத மண்டபம் அப்படிங்கிற இடத்துல தான் பொதுவாக எல்லா சமிட்டும் நடக்குது, அங்கே தான் நடக்குது. 4 நாள் நிகழ்வுல 120 நாடுகள் சேர்ந்த டிக்னிட்டரிஸ் இதில் கலந்துக்கிறாங்க. முழுவதிலும் 40க்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் மற்றும் அமர்வில் கலந்துக்கிறாங்க. ISA international solar எட்டாவது அமர்வு 4 மூலாபாய தூண்களால் கவனம் செலுத்துது. எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநியோக நீதி மையம், உலகளாவிய திறன் மையம், 2 டிஜிட்டல் மயமாக்கல், அப்புறம் பிராந்திய மற்றும் நாடு அளவிலான ஈடுபாடு, இது 3, அப்புறம் தொழில்நுட்ப சாலை வரைபடம் மற்றும் கௌரவ கொள்கை, இது 4 தூண்னு சொல்லுவாங்க. அதாவது catalytic finance hub, global capacity centre and digitalisation, regional and country level engagement, technology road map and policy அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, சர்வதேச சூரிய சக்தி கூட்டணி பற்றி என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது COP21, அதாவது 2025ஆம் ஆண்டு பாரிஸ்ல நடந்த ஒரு உச்சி மாநாட்டில் தான் இது ஏற்படுத்தப்பட்டது. சர்வதேச சூரிய சக்தி கூட்டணி ஏற்படுத்தப்பட்டது. இந்தியா மற்றும் பிரான்சால் தொடங்கப்பட்ட இந்த ஒரு உலகளாவிய முயற்சி தான். இதுல இப்போதைக்கு 124 நாடு உறுப்பினர்களாக இருக்காங்க. ஓகேவா? இந்த தொழில்நுட்பத்தின் விலையையும் 2030ஆம் ஆண்டுக்குள் சூரிய சக்தியில முதலீட்டை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிறதான். டிசம்பர் 6, 2017 அன்று 15 நாடுகள் கட்டமைப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு ஒப்புதல் அளித்திருக்காங்க. இந்த இன்டர்நேஷனல் சோலார் அலையன்ஸ், ஓகே, இதன் தலைமையகம் எங்க இருக்கு அப்படின்னா இந்தியாவின் ஹரியானாவின் குருகிராமில் இதோட தலைமையகம் இருக்கு. இந்த இன்டர்நேஷனல் சோலார் அலையன்ஸ் இந்தியாவில் தலைமையிடமாக கொண்ட முதல் சர்வதேச அரசுக்கான அமைப்பும் இதுதான் ஃபர்ஸ்ட் இன்டர்நேஷனல் சோலார் அலையன்ஸ். அடுத்த கொஷின், லாஸ்ட் கொஷின்ஸ் என்ன அப்படின்னா, அதாவது இன்டர்நேஷனல் அனிமேஷன் டே 2025க்கான எந்த தேதியில கொண்டாடப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 28 அக்டோபர் 28 தான் இன்டர்நேஷனல் அனிமேஷன் டேவா கொண்டாடப்படுறது. ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் 28 அன்று உலக சர்வதேச animation day, international animation day கொண்டாடப்படுது. 50க்கும் மேற்பட்ட நாடுகளில் இந்த அனிமேஷன் டே கொண்டாடப்படுறாங்க. ஸோ இப்போதைக்கு இருக்கிற இதில் அனிமேஷன் உலகம், ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் association international de film animation, association international to film animations அப்படிங்கிற இந்த தலைமையின் கீழே தான் இந்த டேவை வந்து கொண்டாடப்படுறாங்க. 1992ஆம் ஆண்டு பாரிஸில் எமிலி ரெயின்னால இந்த அனிமேஷன்ஸை உருவாக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? ஸோ இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் அனைத்தும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
CentumAPP. You dare to dream, we care to accomplish.